ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம USHA AMMA சேனலில் என்ன பார்க்க போகிறோம் நாங்கள்? வாங்க, நான் வந்து முட்டை ஒரு நாலு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலு முட்டையை வச்சு நான் ஒரு முட்டை பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நான் நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இதை நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இது வந்து பெருஞ்சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கிறது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். இந்த பாருங்கள், ஒரே ஒரு பச்சை மிளகா, பூண்டு வந்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிடுவேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இது நல்லா நம்ம வதக்கிடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தப்பல நான் தக்காளி சேர்க்கேன். ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கிடுவேன். இதுவும் நல்லா வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடலாம். நாலு முட்டைக்கு தேவையான உப்பு நான் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம்.
எல்லாமே நல்லா வதக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், வதங்கின உடனே நம்ம அந்த முட்டையை வந்து நான் இந்த பாருங்க கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அவிச்ச முட்டையை அவிச்ச முட்டையை நம்ம இதில் அப்படியே சேர்த்துக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டில் இறக்கும்போது இந்த பாருங்க கொஞ்சோண்டு மிளகுத்தூள் நான் பொடி பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவுதான் ஈஸியான சிம்பிளான முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சாதத்துக்கு தொட்டு சாப்பிட. Thank you friends. இந்த பாருங்கள், முட்டையை வந்து நம்ம பிளெயினாக சாப்பிட்றதுக்கு பதிலாக, வேக வச்சு பிளெயினாக சாப்பிட்றதுக்கு பதிலாக இதே மாதிரி கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you, bye. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.